காஞ்சிபுரத்தில் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு அன்னாரது நினைவு நாளையொட்டி மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாச ராகவன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாநகர தலைவர் நாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் அரங்கநாதர், நகர் அன்பு, மாநில சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் லியாகத் ஷெரீப், மாவட்ட துணைத் தலைவர் தாரன், மாநில வழக்கறிஞரணி செயலாளர் வழக்கறிஞர் குருராஜ், இளைஞரணி யோகி, ஓபிசி அணி பாலமுருகன், மாவட்ட வர்த்தக அணி மாவட்ட தலைவர் பூக்கடை மணிகண்டன், துணைத் தலைவர் சுந்தரலிங்கம், நூல்கடை ராதாகிருஷ்ணன், மகேந்திரன், லயன் குப்புசாமி, லோகநாதன், தென்னேரி சுகுமார், கொல்லூர் சண்முகம், தயாளன், திருவேங்கடம், முத்து கணேசன், ராமர் பவுல்ஸ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.